Anadham திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமானவர் லிங்குசாமி. இவரின் முதல் படத்தை பார்த்துவிட்டு இவரும் vikraman போல வருவார் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் அடுத்து ரன் என்னும் அதிரடி ஆக்ஷன் படத்தை கொடுத்தார். அடுத்து விஷாலை வைத்து இவர் இயக்கிய சண்டைக்கோழி படமும் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. ajith தை வைத்து ji, சூர்யாவை வைத்து anjan உள்ளிட்ட சில படங்களை இயக்கினார். ஆனால் அந்த படங்கள் ஹிட் அடிக்கவில்லை. தெலுங்கிலும் சென்று ஒரு படத்தை இயக்கினார். அந்த படமும் வெற்றி படமாக அமையவில்லை. கடந்த சில வருடங்களாக லிங்குசாமி எந்த திரைப்படத்தையும் இயக்கவில்லை. ஒரு பக்கம் சில வருடங்களாகவே பையா பாகம் இரண்டு படத்தை இயக்கும் முயற்சியில் லிங்குசாமி ஈடுபட்டிருந்ததாக செய்திகள் வெளியானது. துவக்கத்தில் முதல் பாகத்தில் நடித்த கார்த்திகேய் இந்த படத்திலும் நடிக்கிறார் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது இது தொடர்பாக புதிய செய்தி வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் இசையமைத்த வித்யாசாகரின் மகன் harshavardhan தான் பையா பாகம் இரண்டு படத்தில் ஹீரோவாக உள்ளாராம் என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.